டுடே வந்து ஒரு சடனாக ஒரு பிளான் பண்ணி நாங்கள் எல்லாருமே கிளம்பி எங்களுடைய ஃப்ரெண்டு நிம்மி வீட்டுக்கு வந்து போயிட்டோம். அவள் வந்து பார்த்திங்கன்னா சிவகாசியிலேருந்து சென்னைக்கு வந்திருந்தா அவங்க அம்மா வீட்டுக்கு. சரி நம்ம மீட் பண்ணலான்னு கிளம்பி போனோம். கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷம் ஆகுதுங்க நாங்கள் இவளை பார்த்து, ஸ்கூல் படிக்கும்போது பார்த்தது.
ஏங்க வந்திருக்கீங்க?
குளோரியோட கிளாஸ்மேட், கிளாஸ் ஃப்ரெண்டு ஓகேங்களா, நிர்மலா அவங்க வீட்டுக்கு வந்திருக்கோம்.
உங்களுக்கு தானே ஸ்கூல் ஃப்ரெண்ட் நிம்மிமா.
ஆமா, ஏன்னா எனக்கு ஞாபகமே இல்லை பார்த்த மாதிரி.
நிம்மிமா ஹாய் சொல்லு.
லூதியாக்கெல்லாம்
லூதியாமா, உன் சிக்கன் கிரேவி தான் நல்லா போதா யூடியூப்ல.
ஏ, நான் கூட ஃப்ரெண்டு தாண்டி. நாங்களாம் ஃப்ரெண்டு இல்லையா? இருக்குது.
வீட்டுல இருக்குது.
இல்லை, அதாவது நாங்கள் ப்ளஸ் டூ வர எல்லாருமே ஒன்றா படித்தோம். எங்களுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு நிம்மிமா சிவகாசியில் இருக்கா. இவ தான் மேடம் வந்திருக்காங்க. இங்கே வந்து பாருங்க, அவளுடைய சன்.
பாத்துரா பாத்துரா, என்ன செல்போனோட வரான்?
இருக்காங்கடா தம்பி.
காரா?
ஹாய், உன் பேர் என்னடா?
பேர் சொல்லு.
புடிங்கிடுவேன்.
பேர் சொல்ல.
நாங்க ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல பார்த்தோம். நான் நிம்மி அப்பதான்ப்பா பார்த்தேன். சங்கிமா நீ அப்ப அதுக்கு முன்னாடி
ஸ்கூலோட க்ளோஸ் அவ்வளவுதான்.
அது கூட அந்த அம்மாவுக்கு பிளஸ் டூல ஞாபகம் இல்லை, டென்த் தான் ஞாபகம் இருக்கு நிம்மிய.
சங்கீதா ரெண்டாயிரத்தி பத்துல பாத்துருக்கேன்.
அதோட ஸ்டக் ஆயிடுச்சு என் மூளை நிம்மி மேல.
ம் ஸ்டக் ஆயிடுச்சு. பிளஸ் ஒன் பிளஸ் டூ நீ படிச்சதே தெரியல நிம்மிமா. அதோட அவள் தான் லூதியாமா அப்புறமா இடையில வந்திருக்கிறா. நீ எப்படி வந்த?
அப்பதான் பாப்பா பண்ணாங்க.
எனக்கு கேர்ள்ஸ்லாம் ஞாபகம் இருக்கு, பாய்ஸ் அவ்வளோவா ஞாபகம் இல்லை.
ம் ம் அதுக்கு இது ஒண்ணு.
நம்ம பாய் கிட்ட பேசினாதான் நீ ஞாபகம் எடுத்துக்க. பாய் கிட்ட பேச மாட்டேன். ஞாபகம் இல்ல.
கரெக்ட்.
ஆமா.
கேர்ள்ஸ் மூஞ்சி எல்லாம் கொஞ்சம் ஞாபகம் இருக்கு.
நாங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருந்த காலம் போய் இப்போது ஃப்ரெண்டுங்களுடைய ஃபேமிலியும் நமக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஸாக வந்து கிடைக்கிறது வந்து ஒரு கிருபை தான் நான் சொல்லுவேன். இப்போ சங்கீதாவுடைய ஹஸ்பண்ட் குமார் அண்ணாவை எடுத்துக்கிட்டாலும் சரி, அவரும் நல்லா ஜாலியாக பழகுவார். எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு போவாங்க. அதே மாதிரி லூதியா வீட்லேயும் சரி, நாங்களும் போவோம், லூதியாவும் வருவாள். அவங்க ஹஸ்பண்டும் நல்லா ஃப்ரீயாக எதுவுமே, அதாவது சில வீட்டிலலாம் ரொம்ப பிரச்சனை வரும். கல்யாணம் ஆன பிறகு வந்து ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிட்டால் சில வீட்டிலலாம் ஒத்துக்க மாட்டாங்க. அது மாதிரிலாம் எங்களுக்கு வந்து ஹஸ்பண்ட் வந்து கிடைக்கல. எங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ரீடம் கொடுக்குற ஹஸ்பண்ட் தான் எங்கள் நாலு பேருக்குமே கிடச்சிருக்காங்க. அதுக்கே நம்ம வந்து ஏசு பக்கம் நாங்கள் வந்து ரொம்ப நன்றி சொல்லணும். நம்ம வந்து ஸ்கூல் காலேஜோடு நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஷிப் வந்து நிறைய பேருக்கு முடிஞ்சிடும். எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷம் எந்த டச்சுமே இல்லை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்கூல் வாட்ஸ்அப் குரூப்னு ஒன்று தொடங்கினாங்க. அதுலேயும் இப்போ கான்டாக்ட் இல்லாத ஃப்ரெண்ட்ஸ் நம்பர் எல்லாமே இருக்குது. எல்லாருக்கிட்டையுமே கொஞ்சம் கொஞ்சம் நம்மளுக்கு பேசுகிறதுக்கும் இப்போ சான்ஸ் கிடச்சிருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிம்மியோடைய வீட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு தோட்டம் இது. நிம்மியோட அம்மா வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேயே அம்மா இறந்துட்டாங்க. இறக்கும் போது தான் நான் வந்து லாஸ்ட்டாக நிம்மி வீட்டுக்கு வந்து போனேன். அதோட இன்னும் வந்து நான் போகவே இல்லை. அம்மா வந்து எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பெரிய தோப்பு, மா மாம்பழம், அதுக்கடுத்தது நெல்லிக்காய், அது மாதிரி சாப்பிட்ற ஐட்டம் எல்லாமே இருக்கும். கொய்யாக்காய் மரம். நாங்கெல்லாம் போயிட்டு நல்லா பறித்து சாப்பிட்டுட்டு ஜாலியாக அங்கே வந்து விளாடுவோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா சின்ன பசங்க தானே, நைன்த்து டென்த்தெல்லாம் நாங்கள் அவங்க வீட்டில் தான் இருப்போம்.
நான் இங்கேருந்து பார்க்குறேன்.
இங்க பாத்தீங்களா,
ஆ பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன்.
நிறைய மாம்பழம்
அப்படியா? நான் உங்க வீட்டுக்கு வந்து வாங்குறேன்.
நல்லா அம்மா வந்து எங்களை கவனிச்சுப்பாங்க. எங்களுக்கு போனால் எல்லாருக்குமே சாப்பாடு கொடுக்குறது, இருக்கிறத வந்து கண்டிப்பாக சாப்பிட கொடுப்பாங்க. நிம்மி கூட வந்து பிறந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு அக்கா. அதுக்கு அடுத்தது இப்போ அப்பா தான் அந்த வீட்டில் வந்து இருக்கிறாங்க. அவங்க வந்து வாடகைக்கு இருந்த வீட்டில் வீட்டில் வந்து அப்பா மட்டும் தான் இப்போ வந்து இருக்கிறாங்க. மூணு பொண்ணுங்களுமே கல்யாணம் கட்டி கொடுத்துட்டாங்களே, அதனால் பசங்கள்லாம் தனித்தனியாக அங்கங்கே இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது நாங்களும் கிளம்பிட்டோம். ஞாபகத்துக்கு ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்துகிட்டு கிளம்புனோம். அவளும் வாங்க சிவகாசி வந்தால் வாங்க கண்டிப்பான்னு சொன்னால் கண்டிப்பாக நாங்களும் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு நிம்மிக்கு ஒரு பாய் சொல்லிட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். ஃப்ரெண்ட்ஸை வந்து பார்க்கும்போது நமக்கு வந்து பழைய ஞாபகங்களெல்லாம் வரும். கிண்டல் பண்ணி சிரிப்போம். அதுக்கு அடுத்தது நம்மக்கிட்ட இருக்கிற விஷயங்கள் ஷேர் பண்ணுவோம். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு தான் நம்மளை பற்றி நல்லாவே தெரியும். ஏன்னா நம்ம கூடயே அவங்க ரொம்ப நாள் ட்ராவல் பண்ணியிருக்கனால நம்மளை பற்றி அவங்களுக்கு நல்லாவே தெரியும். இதோட இந்த வீடியோ வந்து முடியுது. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றே. ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றே. உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?